நம்ம கேசரி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுருக்கேன். நெய் கொஞ்சம் சூடாகட்டும். நெய் சூடானதும் ஒரு 5-6 முந்திரி பருப்பு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை அந்த நெய்யிலே வறுத்துக்கலாம். நெய்யில் வறுத்து பொன் முருவலாக வரட்டும். ரொம்ப கறியிடாமல் பார்த்துக்கோங்க. மீடியமாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு, அதை எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பை எடுத்துகிட்டு அந்த நெய்யிலேயே நம்ம ரவையை போட்டு வறுத்துக்கலாம். ரவை வந்து 1/4 கிலோ ரவை போட்டிருக்கேன். 1/4 கிலோ ரவை போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யிலேயே வறுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கட்டி கட்டாத தண்ணி விடும்போது இந்த நெய்யிலேயே நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுத்த ரவாயாக இருந்தாலும் கூட இந்த நெய்யில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். இது அப்படியே வாணல்லையே நல்லா வந்து நல்லா வறுத்துக்கணும். இல்லைனாக்கா பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கணும். இந்த கிளாஸ் தான் இது வந்து எனக்கு 1/4 கிலோ பிடிக்குது. 1/4 கிலோ ரவா. இப்போ நம்ம அதாலேயே நம்ம 1.5 கிளாஸு சர்க்கரை எடுத்திருக்கேன். 400 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். 1/4 கிலோ ரவாவுக்கு 400 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த பக்கம் வந்து தண்ணி வந்து கொதிக்க விட்டுருக்கேன். நான் 3 கிளாஸ் வந்து தண்ணி கொதிக்க விட்டுருக்கேன். அதே கப்பில் தான் இப்போ நான் ரவா அளந்து காட்டினேன் பார்த்தீங்களா, அதுலேயே 3 கப்பு 3 டம்ளர் நான் தண்ணி விட்டு கொதிக்க விட்டுருக்கேன். அந்த கொதி தண்ணியை தான் அப்படியே எடுத்து நான் ஊற்றுறேன். அப்போ தான் வந்து நமக்கு கட்டியும் கட்டாது, சீக்கிரமாகவும் வெந்துடும். நமக்கு சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னா இந்த மெத்தடில் செஞ்சிங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த பக்கம் ரவா வறுக்கிற நேரத்துலேயே நமக்கு தண்ணி கொதிச்சிடும். தண்ணி கொதிக்கிற தண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரம் வெந்துடும். இதில் வந்து ஒரு சிட்டிக்கை நான் உப்பு போட்டிருக்கேன். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். நான் கேசரி பவுட்ரு தண்ணியில் கலந்து ஊற்றியிருக்கேன். அது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கேசரி பவுட்ரு தண்ணியில் விட்டு நான் கலந்து எடுத்து அதையே ஊற்றியிருக்கேன். இப்போ சர்க்கரையை வந்து 400 கிராம் சர்க்கரை போட்டிருக்கேன். அப்போ தான் நமக்கு ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா 1/2 கிலோ வரைக்கும் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே ரொம்ப ஓவராக போட்டிங்கன்னா ரொம்ப இனிப்பாக போயிடும், சாப்பிட முடியாது. அதனால் வந்து 400 கிராம்லேருந்து 1/2 கிலோ வரைக்கும் போட்டுக்கலாம். நான் வந்து 400 கிராம் தான் போட்டிருக்கேன். சர்க்கரை போட்டதும் கொஞ்சம் இலகன மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம ரெண்டு மூணு வாட்டி கலந்து விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கட்டி விட்டுரும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி ஆகிடும். இது கூட வந்து இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பும் ஏலக்காய் வந்து 1/4 டீஸ்பூனு நான் போட்டுக்கிறேன். ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன் நான். சர்க்கரையும் ஏலக்காவும் பொடி பண்ணதை நான் அதை ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட நான் கிஸ்மிஸ் பழம் போடலை, அதுக்கு பதில் நான் ரூட்டி ப்ரூட்டி போடுறேன். ரூட்டி ப்ரூட்டி அது கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படின்றதுனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. இதையும் நல்லா கலந்து விட்டு நம்ம அப்படியே இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும்.
ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து செட் ஆகிட்ருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பிளேட்டில் எடுத்து வச்சோம் அப்படின்னாக்கா அப்படியே அழகாக வந்து நமக்கு விழுந்துடும். இந்த மாதிரி கரண்டி எடுத்து போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த அழகுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you. இது வாயில் போட்டதுமே கரைஞ்சிடும்.